ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
பெரம்பலூர் பெரியம்மாபாளையத்தைச் சேர்ந்தவர் சரத்குமார், வயது 24. நடிகர் விஜயின் தவெக கட்சி தொண்டர். சமீபத்தில் Madurai யில் நடந்த கட்சி மாநாட்டுக்கு போனார். அப்போது நடைமேடையில் நடந்து வந்த விஜய் தொண்டர்களை நோக்கி கையசைத்தார். இதனைக் கண்டு உற்சாகமடைந்த சரத்குமார் தடுப்புகளை தாண்டி விஜயை நோக்கி சென்றார். அப்போது அவரை தடுத்த பவுன்சர் எனப்படும் பாதுகாவலர்கள் நடைமேடையிலிருந்து தூக்கி வீசினர். இதில் கீழே விழுந்த சரத்குமார் முதுகில் பலத்த அடிபட்டது. ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை எடுத்த பின் வீடு திரும்பினார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவரது பெற்றோர் போலீசில் புகார் அளிக்க முடிவு செய்தனர். பெரம்பலூர் எஸ்பி ஆபீஸில் சரத்குமார், அவரது தாய் சந்தோஷம் புகார் மனு அளித்தனர். தன்னை தாக்கிய பவுன்சர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சரத்குமார் புகாரில் கூறியுள்ளார்.
நடந்து முடிந்த தவெக ரெண்டாவது மாநில மாநாட்டுக்கு கடந்த ஆகஸ்ட் 21ஆம் தேதி போயிருந்தேன் Madurai க்கு. இப்போ தவெக தலைவர் ரேம்ப் வாக் வரும்போது அவரை பார்க்கணுன்னு கிட்ட ரேம்ப் மேலே ஏறி கிட்ட போகும்போது பவுன்சர் என்னை மடக்கி தூக்கி கீழே தூக்கி வீசிட்டாங்க. அதனால நான் சுதாரிச்சுக்கிட்டு அந்த கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டேன். எனக்கு உடம்புல வந்து ஆங்கங்கே சில காயங்கள் இருக்குது. அதனால் சம்மந்தப்பட்ட அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கணும்னு நான் கம்ப்ளைண்ட் புகார் மனு கொடுத்துருக்கேன். உடல் ரீதியாக வந்து எனக்கு சில பிரச்சனை இருக்கிறதுனால நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். எனக்கு வந்து யாரும் ஃபோன் பண்ணி அது செய்கிறேன் இது செய்கிறேன் எனக்கு யாரும் என்னை விசாரிக்கவும் இல்லை. நான் வந்து அம்மா மட்டும்தான் எனக்கு இருக்காங்க, அப்பா யாரும் கிடையாது. ஸோ அதனால் பாதிக்கப்பட்டதுனால வந்து நான் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். நானே தான் விரும்பி பார்க்கணுன்னு போனேன். அதனால் கிட்ட பார்க்க விரும்பி போனதுனால தூக்கி அவங்க மட்டும் கடாசுவாங்களா? எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிருந்தால் என் ஃபேமிலியை யார் பார்த்துக்குவாங்க? நான் அவரை கிட்ட பார்க்க போனோம். அதனால் பவுன்சர் என்னை தூக்கி கடாசிட்டாங்க.